வணக்கம். அண்ணாமலை விவகாரத்தில் கோவை வேட்புமனுவில் ரெண்டு செட்டு வேட்புமனு தாக்கல் பண்ணியிருந்தார். ஒரு செட்டு ஜுடிஷியல் பேப்பர் வச்சு, ஒரு செட்டு கோர்ட் ஃபீஸ் பேப்பர் வச்சு பண்ணியிருக்கிறார். ஸ்டாம்ப் ஒரு செட்டு ஸ்டாம்ப் பேப்பர் வச்சு, ஒரு செட்டு கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்ப் வச்சு பண்ணியிருக்கிறார். அதில் இவங்க ஆட்சேபனை தெரிவிச்சிருக்கிறாங்க. வேறு சில விவரங்கள்லையும் ஆட்சேபனை தெரிவிச்சிருக்கிறாங்க. மெயினாக ஏடிஎம்கேக்காரங்க. அதுலேயும் ஒரு வக்கீல் பையன் ரொம்ப துள்ளுனார். அவரோட ராமச்சந்திரனோட இருந்தவர். நாங்கள் அவரை அண்ணாமலை தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் நாங்கள் அவரை தகுதி நீக்கம் செய்ய வச்சுருவோம் அப்படி அப்படின்னு. உண்மை நிலவரம் என்னன்னா, யூஸ்வலாக கேண்டிடேட்ஸ் எப்போவுமே ரெண்டு செட்டு இந்த மாதிரி விவகாரங்கள் வரும் அப்படிங்கையில் ரெண்டு செட்டு பண்ணுறது வழக்கம்தான். அதுபடி ஒரு செட்டு வந்து கரெக்டாக இருந்து அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் இந்த சில விஷயங்கள் இன்னும் உள்ள அதில் உள்ள டெக்னிக்காலிட்டிஸ் என்னென்னா, இவங்க வந்து ஆர்ஓ ரிட்டர்னிங் ஆஃபீஸர் வந்து அவங்க தான் வெரிஃபை பண்ணி தான் ஏற்றுக்கணும், ஏற்றுக்க வேண்டியது. அப்படி எதுவும் இல்லைன்னா கேட்டு வாங்க வேண்டியது எல்லாமே ரிட்டர்னிங் ஆஃபீஸரோட கடமை. வேட்பாளரோட இது என்னன்னா, தவறுதலான தகவல் எதுவும் கொடுத்துடக்கூடாது. அதாவது எதுல தவறுதலான தகவல் இருந்துடக்கூடாதுன்னா, அசட்ல வந்து எஸ்டிமேட் போட முடியாது. இப்போ அண்ணாமலையோட அசட்டு எழுபத்தாறு ஏக்கர் இருக்குதுன்னா எழுபத்தாறு ஏக்கருக்கு அவர் ஒரு ஏக்கருக்கு அஞ்சு லட்ச ரூபான்னு வச்சு போட்டிருக்கிறாருன்னா அதை வந்து இன்னைக்கு மார்க்கெட் விலை ஆறு லட்ச ரூபா அப்படின்னு சொல்லி அப்படி போட முடியாது. அந்த மாதிரி தகவல்களுக்கு, அசட்டு சம்பந்தப்பட்ட தகவல்களுக்கு அவர் ப்ராப்பர்ட்டி எஸ்டிமேட் பண்ணியிருக்கிறதுக்கு எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் அதே மாதிரி அவர் கேஸ் ஹிஸ்டரி என் மேலே இத்தனை கேஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறார் இல்லையா, அதுலேயுமே வந்து இவங்க ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா கேஸ் வந்து அண்ணாமலைக்கு தெரியாமலே கூட இன்னும் சில கேஸ்கள் சில போலீஸ் ஸ்டேஷன்களில் பதிவாயிருக்கலாம், அதுக்கான காப்பி இவருக்கு கிடைக்காம இருக்கலாம், அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கலாம், கவனக்குறைவில் இருக்கலாம். ஆனால் என்ன ஒரு இதுன்னா, அவர் ஏதாவது ஒரு கேஸில் நீதிமன்றத்தில் தண்டனை பெற்று அதை மறைச்சிருந்தாருன்னா தான் சப்ரஷன் ஆஃப் ஃபேக்ட் வரும். அந்த இடத்துல தான் அவர் தகுதி நீக்கமாக முடியும். அவர் எதுலேயுமே தண்டனை பெறல, எல்லாமே நிலுவையில் இருக்கிற கேஸ்கள் அப்படிங்கையில அதில் வந்து ஒன்றும் சொல்ல முடியாது. அவர் மேலே இருக்கிற கேஸ் இத்தனைங்கிறது கூட அவர் கரெக்ட் சரிவர சொல்லலைன்னா கூட அதை வந்து ஒரு பெரிய தப் தவறுதலாக எடுத்துக்க முடியாது அப்படிங்கிறது தான் சட்டத்தில் இருக்கிற விஷயங்கள்.
அது போக அண்ணாமலை என்ன சொல்லியிருக்கிறாரு, நான் ரெண்டு பெட்டியோட வந்தேன், தகர பெட்டியோட வந்தேன். இருக்கலாம், ஏன்னா அந்த காலத்துல தகர பெட்டி தான், அலுமினியம் பாக்ஸ் தானே யூஸ் பண்ணி தகரத்தில் உள்ள பெட்டி, பெயிண்ட் அடித்த தகர பெட்டி, அதுதான் பயன்படு பயன்பாட்டில் இருந்தது ஒரு காலத்தில். அதனால அந்த பெட்டியில வந்திருக்கலாம், கிராமத்துல இருந்து வந்தவருங்கிறதுனால. அப்பவே கூட சூட்கேஸ் எல்லாம் வந்துருச்சு. இருந்தாலும் அவர் கிராமத்துல இருந்து வந்ததுனால தன்னுடைய அறியாமைய, நகரத்தை பத்தின தன்னுடைய புரிதல் எதுவுமே இல்லாம தான் நான் வந்தேன், அது கொஞ்சம் எங்களுக்கு பயமா இருந்தது, நாங்க கிராமத்துல இருந்து வந்ததுனால, ஒரு நகரத்துக்குள்ள, ஒரு பெருநகரத்துக்குள்ள அப்பதான் முத முதல்ல அடி எடுத்து வைக்கிறோம் அப்படிங்கிறதுனால நான் எனக்கு அது ஒரு பயமா இருந்தது அப்படிங்கிறத அவரை குறிப்பிட்டிருக்கலாம் அறியாமைய. அவர் இப்போ ஃபீஸ் கட்டுறதுக்கு பணம் இல்லாத அளவுக்கு நாங்கள் வறுமையில இருந்தோம்னு எந்த இடத்துலையும் சொன்னதா எனக்கு தெரியல. ஃபீஸ் கட்டுறதுக்கெல்லாம் அவர் ஓகேயா தான் அவர் அந்த இதோட தான் வந்திருக்கிறாரு. அது போக பிடிஆர் பழனிவேல்ராஜன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, எந்த அண்ணாமலை பொய் சொல்றாரு, எந்த நாலு வருஷ கோர்ஸா இன்ஜினியரிங்கை மாற்றி எவ்வளவோ நாள் ஆயிடுச்சு, அவர் நாலு வருஷ கோர்ஸை படிச்சுட்டு அஞ்சு வருஷ கோர்ஸ் அப்படிங்கிறாரு அப்படின்னு. அப்படி இல்லை, பிஎஸ்சியில் அந்த காலத்திலேயே வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்ல சாண்ட்விச்னு சொல்லி ஒரு கோர்ஸ் இருந்தது. நாலு வருஷ கோர்ஸ் முடிஞ்சு அஞ்சாவது வருஷமும் படிக்கலாம். அந்த மாதிரி சாண்ட்விச் கோர்ஸ் அவர் படிச்சிருக்கலாம். அதுதான் அஞ்சு வருஷ கோர்ஸ்ன்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இதே இடத்துல இவர் சிங்கை ராமச்சந்திரனோட இதை எடுத்துப்போம். அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, அண்ணாமலை வந்து சரியான தகவல் இல்லாம என்னுடைய அப்பா எல்லாம் இறந்து போயிட்டாரு, அப்படி இருக்கையில நான் என்ன எப்படி எம்எல்ஏ கோட்டால வந்திருக்க முடியும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. எம்எல்ஏ கோட்டாவில் அவர் வரலைன்னா அது ஓகே தான், அதை பத்தி பெரிய அளவில் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் அவர் என்னோட பதினோரு வயசுல எங்க அப்பா இறந்துட்டாரு, எங்க அம்மா தான் எங்களை வளர்த்து ஆளாக்குனாங்க, நாங்க வறுமையில தான் இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி தோணும்படியாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்கிறாரு. அப்போ இதுல வறுமையில இருந்த ராமச்சந்திரன் அப்போ பிஎஸ்ஜி காலேஜ் போல ஒரு இதுல அவர் பாலிடெக்னிக்ல முதல்ல பாலிடெக்னிக் முடிச்சுக்கிறாரு. ஏறத்தாழ அண்ணாமலைக்கு ஒரு ரெண்டு வருஷம் ஜூனியராகவே இன்ஜினியரிங்லையும் சேர்ந்திருக்கிறாரு. அண்ணாமலை படித்தது மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், இவர் படித்தது எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன்.
ரெண்டு பேரும் காலேஜில் கூட ஒருத்தர் ஒருத்தர் தெரியாமலே சந்திச்சிருக்கலாம். ஏன்னா அண்ணாமலை வந்து ஒரு ரெண்டு வருஷம் சீனியர், படிச்சு முடிச்சது ரெண்டு பேருமே. இவர் அஞ்சு அண்ணாமலை அஞ்சு வருஷம் கோர்ஸ் படிச்சதுனால படிச்சு முடிச்சது ரெண்டு பேருமே ஏறத்தாழ ஒரே வருஷத்துல இல்லை ஒரு வருஷம் முன்னாடி பின்னாடி படிச்சு முடிச்சிருப்பாங்க. அப்போ ராமச்சந்திரன் என்ன சொல்றாரு, அவர் ராமச்சந்திரன் வந்து பாலிடெக்னிக் முடிச்சுட்டு செகண்ட் இயர்ல போய் ஜாயின் பண்ணியிருப்பாரு. அப்போ பிடிஆர் இவர் வந்து ராமச்சந்திரனை போய் லேட்டரல் என்ட்ரியில போன ராமச்சந்திரனை நீ மூணு வருஷம் தான் படிச்சேன்னு சொல்றது தப்பு, அப்ப நீ இன்ஜினியரிங்கே படிக்கலைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நாலு வருஷம் கோர்ஸ் லேட்டரல் என்ட்ரியில போனா மூணு வருஷத்துல முடிச்சிடலாம், செகண்ட் இயர்ல சேர்த்துக்குவாங்க, மூணு வருஷத்துல முடிக்கலாம். இந்த விவரங்கள்லாம் பிடிஆர் தியாகராஜன் போன்றவர்களுக்கெல்லாம் தெரியாம இருக்கிறது ரொம்ப உலக அறிவாளின்னு சொல்லிக்கிற அவருக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரியாம இருக்கிறது ரொம்ப ஆச்சரியமான விஷயம்தான். அப்புறம் சிங்கை கோ ராமச்சந்திரனை பொறுத்த அளவுல அதுக்கப்புறம் அவர் ஐஐஎம் படிச்சேங்கிறாரு. ஐஐஎம் படிக்க முன்னாடி இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒரு மூணு வருஷம் வேலை பார்த்தேன். பார்த்துட்டு சரி அதுல வந்த பணத்தை வச்சு கூட அவர், ஏன்னா ஐஐஎம் அகமதாபாத்தில் படிக்கிறதுங்கிறது சின்ன விஷயம் கிடையாது. அதனுடைய ஃபீஸ் மட்டுமே, ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் மட்டுமே எப்படின்னா குறைஞ்சது பன்னெண்டரை லட்சம் பதிமூணு லட்சம் அதுல இருந்து அது போ அது வந்து கோர்ஸ் ஃபீஸ் மட்டும். அதுக்கப்புறம் அங்கே உள்ள நடைமுறை செலவுகள், ஹாஸ்டல் ஃபீஸு, போக வர்ற அது இது எல்லாம் சேர்த்தா குறைஞ்சது பதினெட்டு லட்சம் ரூபா வேணும் என்ட்ரி ஆகுறதுனாலே. அதுக்கப்புறம் அது அதிகபட்சமா மேல மேல அவங்க சேர்ற சீட்டு சிஸ்டத்தை பொறுத்து இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சம் வரைக்கும் போகும். அப்படிங்கையில அவ்வளவு பணம் வறுமையில இருந்தேன்னு சொல்ற, எங்க அப்பா கோட்டாவில எல்லாம் சேரல, நான் இதுல இருந்தேன் அப்படின்னு சொல்ற ராமச்சந்திரனுக்கு அவ்வளவு பணம் எங்க இருந்து வந்தது? ஆஹ் இல்ல பிஎஸ்ஜி காலேஜ்ல மட்டும் அந்த காலத்துல அவ்வளவு எளிதா எடுத்துக்க மாட்டாங்களே. அப்போ அவர் அரசியல் இன்ஃபுளுயன்ஸ் யூஸ் பண்ணியிருக்கலாம். அது யூஸ் பண்ணி படிச்சிருந்தானாலும் தப்பு கிடையாது. ஏன்னா ராமச்சந்திரனும் திறமையான பையனா தான் தெரிகிறாரு. ஏன்னா ஐஐஎம்ல அளவுக்கு போகு ஆஹ் படிக்கும்போது திறமையான பையனா தான் தெரிகிறாரு. அவரோட அமைதியான நேச்சரையும் பார்க்கும்போது நல்லா சந்தோஷமா தான் நமக்கு இருக்குது. அதுக்கப்புறம் ராமச்சந்திரன் எடுத்துக்கிட்டோம்னா, ராமச்சந்திரன் வந்து இப்போ கொடுத்திருக்கிற சொத்து மதிப்பு வந்து கிட்டத்தட்ட அண்ணாமலையோட சொத்தை ஒட்டி கொடுத்து கொடுத்துருக்கிறாரு. அதாவது இவரோட இவருக்கு சொந்தமா ஒரு ஒன்று புள்ளி மூணு கோடி பக்கம் சொத்து இருக்குது, ஒய்ஃபுக்கு ஒரு ஒரு ஒன்று புள்ளி மூணு கோடி சொத்து இருக்குது அப்படின்னு, அதாவது கிட்டத்தட்ட ரெண்டரை கோடிக்கு மேல சொத்து இருக்குது. அப்போ ரெண்டரை கோடிக்கு மேல சொத்து இவருக்கு இந்த எந்த விதமான அரசியல் இதுவும் இல்லாம இவர் எந்த வேலையும் பார்க்கல, ஐடி விங்ல இருந்தாரு. ஆஹ் அதுவும் ஜெயலலிதா அம்மாவை பார்த்துட்டு ரெண்டாயிரத்தி பதினாறுல ஐடி விங்ல போட்டாங்க. ஐடி விங்ல இருந்து இவர் ஜெயலலிதா அம்மா இறந்த உடனே இவர் இதுக்கு மாறிட்டார், ஓபிஎஸ் அணிக்கு மாறினாரு. மாறின உடனே என்ன பண்ணிட்டாங்க, இவர் ஐடி விங்ல இருந்து தூக்கிட்டாங்க. தூக்குனதுக்கு அப்புறம் திருப்பி ஓபிஎஸோட சேர்ந்த உடனே தான் ரெண்டாயிரத்தி பதினேழு காலகட்டத்திலே டிசம்பர்லயோ என்னமோ தான் திரும்ப ஐடி விங்ல ஓபிஎஸ் வந்த உடனே ஓபிஎஸ் முதல்ல இவருக்கு ஐடி ஐடி விங் பதவியை திருப்பி வாங்கி கொடுத்துட்டாரு. தன்னோட வந்தவங்களையெல்லாம் நம்பினவங்களையெல்லாம் ஐ ஓபிஎஸ் கைவிடலை, இபிஎஸ் கைவிட்டுருவாரு. தன்னை நம்புறவங்களையெல்லாம் ஓபிஎஸ் பெரும்பாலான ஆளுகளை கைவிடலை, ஓபிஎஸ் தன்னை நம்பினவங்களை. அதுதான் ஓபிஎஸ்க்கும் இபிஎஸ்க்கும் உள்ள வித்தியாசம். அப்போ ஐடி விங் இதாயிட்டாரு, ஐடி விங்ல இருந்தாரு. அதுதான் அதுல எப்படி சம்பாரிச்சாரு இல்லை என்ன, அந்த ரெண்டரை கோடி அளவுக்கு நாங்க அவங்களை வந்து அனாதையா விட்டு போன அப்பான்னு சொல்ற போது அந்த அளவுக்கு இது பண்ணாரு அப்படிங்கிறது அவருடைய தாயை சொல்லியிருக்கிறாரு. என்னை அவங்க தான் வளர்த்து ஆளாக்குனாங்க, எங்களை எல்லாம் படிக்க வச்சாங்க அப்படின்ட்டு. அது பாராட்டுதலுக்குரிய விஷயம். அப்படிங்கையில வறுமையில இருந்த ஒரு குடும்பம் மேல வந்திருக்குது ரெண்டரை கோடி அளவுக்கு. அவர் ஏராளமான தொழில் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நியாயமான முறையிலே சம்பாதிச்சிருப்பாருன்னு நாம நம்புவோம். ஓகேயா. அப்புறம் அவருக்கு இடையில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பார்லிமெண்ட் எலெக்ஷன் இதே மாதிரி வந்தபோது ஒரு கான்ட்ரவர்சி வந்தது. ராமச்சந்திரன் வந்து திமுகவுக்கு தகவல்களை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் பரவிருச்சு. ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன் இவங்கெல்லாம் கூட அதை சில பல பத்திரிகைகள் அதை கவர் பண்ணியிருந்தது. ராமச்சந்திரன் தான் உளவாளி அப்படிங்கிற மாதிரி திமுகவுக்கு தகவல்களை ப கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கன்னு பரவுச்சு. அது எந்த அளவுக்கு உண்மை எந்த அளவுக்கு இதுங்கிறது தெரியாது. ஆனா அப்படியான ஒரு வதந்தி இருந்துட்டு இருந்தது. இன்னைக்கு இவர் இபிஎஸ் எந்த அளவுல ராமச்சந்திரனை நம்பி இதை கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறது தெரியாது. ராமச்சந்திரன் ஆனா படிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது உண்மையான விஷயம். கொஞ்சம் நிதானமா பேசுறாரு அப்படிங்கிறதும், ஏன்னா அவருக்கு இந்த இடத்துல போட்டியிடுறதை தவிர வேற ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. அதனால அவர் நிதானமா பேசுறாரு அப்படிங்கிறதும் பதட்டம் இல்லாம பேசுறாருங்கிறதும் உண்மை. அண்ணாமலை கொஞ்சம் பதட்டம் குறைத்த குறைச்சிக்கணும். அவருக்கு சொல்ற தகவல்களை அவர் கொஞ்சம் சரி பார்க்கணும். ஏன்னா ஏராளமான நபர்கள் அவருக்கு பொய்யான தகவல்களை கொடுத்துடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால அது யாருடைய மனசையும் காயப்படுத்தாத அளவுல அவர் தகவல்களை சொல்லணும் அப்படின்ட்டு நம்ம ஏற்கனவே முன்னாடியே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம். அண்ணாமலையுடைய வாயில இருந்து வார்த்தைகளை புடுங்கிறதுக்கு பார்ப்பாங்க, அதனால அவருடைய தகவல்கள் சொல்லும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா மற்றவர்களோட இதை முழுமையா நம்பாம அவர் தன்னா தானும் கொஞ்சம் சரி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த தகவல்களை சொல்லணும் அப்படிங்கிறத நம்மளும் சொல்லியிருந்தோம். அதை திரும்பவும் இப்ப சொல்லிக்கிறோம். அதே போல இந்த ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டின்னு இவரை சொல்றாங்க. இவர் அந்த உயர்ந்து வாட்ட சாட்டமா இருக்கிற டி ஆர் பாலுவோட மகன். அவரை பார்த்தா எனக்கு வேற ஒரு நம்ம எங்க ஏரியாவில எல்லாம் சொல்லுவோம் எரும மாடுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கிற டிஆர்பி ராஜா, பாலுவோட மகனும் மகன் ராஜா, நாங்க தேர்தல் முடிஞ்ச உடனே மட்டன் பிரியாணி போட போறோம் அப்படின்னு மறைமுகமா அண்ணாமலை போ பிரியாணி போட போறதா சொல்லிட்டு போயிருக்கிறாரு. அது வந்து ஆடுங்கிறது வந்து யாரோட எல்லாம் சம்பந்தப்பட்டதுன்னா சென்டிமெண்டலா அவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டர் அந்த இனத்தோடையே சம்பந்தப்பட்டது. வெள்ளாளர்கள் வே வேற பக்கம் இருக்கிற வெள்ளாளர்களோட சம்பந்தப்பட்டது. கோணார்கள், யாதவ்னு சொல்லப்படுற கோணார்கள் அவங்களோட சம்பந்தப்பட்டது. இவங்களுக்கெல்லாம் ஆடு வந்து குலத்தொழில். அதை ஆடு வளர்ப்புங்கிறது வந்து அவங்களோட இது. ஆட்டை அதிகமாக நேசிக்கக்கூடியவர்கள். அவர்களுக்கு எல்லாமே காயப்படுத்துகிற விதயமாக தான் இது இந்த மட்டன் பிரியாணி போட போடுவேன் அப்படின்னு சொன்னது அப்படி இருக்குது. அதே மாதிரி நாயுடுக்கள் இவங்களுக்கெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மாடு வந்து தெய்வம் மாதிரி. நாயுடு, நாயக்கர், தெலுங்கு பேசக்கூடியவர்கள் பெரும்பாலானவர்களுக்கு இந்த ஆடு மாடுகள் எல்லாமே தெய்வத்தை போல மதிக்கக்கூடியவர்கள் அவர்கள். அவர்களுக்கு எல்லாமே இது மனதை காயப்படுத்தும். இது வந்து திமுக கட்சிக்கோ இவங்களுக்கோ ஏன் தெரியல, அந்த பக்குவம் இல்லைங்கிறது தெரியல. அதுபோக ஒரு மனிதரை கிண்டல் செய்து மட்டன் பிரியாணி போடுவோங்கிறதெல்லாம் வந்து அறிவற்ற செயல். அதையெல்லாம் கண்டிக்கணும். நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.